வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்பு.
பொள்ளாச்சி அருகே உள்ள வானவராயர் வேளாண்மை தொழில்நுட்ப கல்லூரியில் ஐந்தாவது பட்டமளிப்பு விழாவில் தொண்ணூத்தெட்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. பொள்ளாச்சி அருகே மணக்கடவில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்ட வானவராயர் வேளாண் கல்லூரியில் ஐந்தாவது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு வானவராயர் வேளாண் கல்லூரியின் தலைவர் திரு மாணிக்கம் அவர்கள் தலைமை தாங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். மத்திய தோட்டப்பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவன இயக்குநர் பாலச்சந்தர், நபார்டு வங்கி தலைமை பொது மேலாளர் திரு ஆனந்த் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு முதலிடம் பிடித்த மூன்று மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள், பரிசுகள் வழங்கி தகுதி பெற்ற மாணவ மாணவிகள் தொண்ணூத்தெட்டு பேருக்கு பட்டங்களை வழங்கினர். விழாவில் கல்லூரி தாளாளர் திரு மதி கற்பகவள்ளி, வேளாண் கல்லூரி இயக்குநர் கெம்பு செட்டி மற்றும் கல்லூரி நிர்வாகிகள், பேராசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக மேம்பாட்டு வங்கியின் பொது மேலாளர் செய்தியாளர்களை சந்தித்து அளித்த பேட்டியில்,
இன்றைய சூழ்நிலையில் விவசாயம் ஒரு வெரி டைனமிக் வைப்ரண்ட்டாக இருந்தால் கூட காலநிலை மாற்றத்தால் நம்ம அந்த டைனமிசம் கூட ரெசிலியன்ஸும் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கு. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயத்துறையில் தொழில்நுட்ப வளர்ச்சி வேகமாக இருக்க வேண்டியது இருக்குது. கிளைமேட் சேஞ்ச் சந்திக்கிறதுக்கு நிறையா ஸ்டார்ட் அப்ஸ், நிறைய ஐடியாஸ் வர வேண்டியது இருக்குது. இதை நோக்கி தான் நபார்டு வந்து அவங்களுடைய சப்சிடரிஸ் மூலமாக எங்களுக்கு நாப் வெஞ்சர் என்ற சப்சிடிஸ் மூலமாக விவசாயத்துறையில் வர்ற ஸ்டார்ட் அப்ஸ், அக்ரிபிரனர்ஸ் என்று சொல்லக்கூடிய விவசாயத்துறையில் இருக்கிற தொழில்நுட்பர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்களை வரவேற்கும் விதமாக தான் இந்த ஃபண்டு, ஸ்டார்ட் அப் ஃபண்ட் ஒரு ஆயிரம் கோடி அளவில் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கள் சேர்மன் துவங்கி வச்சிருக்காரு. இந்த ஃபண்டினுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, ஏர்லி ஸ்டேஜ் ஏர்லி ஸ்டேஜில் வர்ற கம்பெனிஸ், வர்ற ஸ்டார்ட் அப்ஸை அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது தான்.
வால்பாறையில் நகராட்சி சார்பாக இறைச்சி கடை உரிமையாளர்களிடம் நகராட்சி ஆணையாளர் குமரன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் டவுன் மற்றும் எஸ்டேட் பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இறைச்சி கடை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது வனவிலங்குகள் தாக்குதல் காரணமாக நகராட்சி சார்பில் துரித நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் இறைச்சி கடைகளிலும் மீதமாகும் கழிவுகளை ஆங்காங்கே கொட்டி வைப்பதால் சிறுத்தை, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் இரை தேடி தோட்டப் பகுதிகளில் இறைச்சி கழிவுகளை தேடி வருகிறது. இதனால் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது. இதனை தவிர்க்கும் வகையில் இறைச்சி கடை நடத்துவோர் அனைவரையும் வரவழைக்கப்பட்டு கடைகளில் வெட்டப்படும் கழிவுகளை தூய்மை பணியாளர்கள் குப்பைகளை சேகரிக்க வரும்போது அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் இந்த கூட்டத்திற்கு சொற்ப சொற்ப அளவிலே இறைச்சி கடை உரிமையாளர்கள் வந்தனர். எனவே வேறொரு நாளில் அனைத்து இறைச்சி கடை உரிமையாளர்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. திருப்பரங்குன்றம் சம்பவத்திற்காக தீக்குளித்த நபரின் இறப்பிற்கு பாஜக-வும் ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் பொறுப்பேற்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேட்டியில் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி அருகே கிணத்துக்கடவில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழா நிகழ்ச்சியில் பங்கேற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வருகை தந்தார். அவருக்கு கல்லூரி மாணவ மாணவிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கல்லூரியின் புதிய கலையரங்கத்தை திறந்து வைத்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தார். இதில் கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியில்,
சம்பவங்கள் வந்து தீக்குளிக்கிற சம்பவங்கள் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து தடுக்கிறதுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி சம்பவங்கள் இருக்குங்களா?
மிகுந்த கவலை அளிக்கிறது. ஒரு இளைஞர் தவறான கருத்து பரப்புதல் பரப்புதலினால் பரப்புதலினால் அல்லது மதவெறி அரசியலால் தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். அது தீபத்தூண் இல்லை என்று அனைத்து ஆய்வுகளிலிருந்தும் தரவுகளிலிருந்தும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வழக்கமாக எங்கே தீபம் ஏற்ற வேண்டுமோ அங்கு தீபத்தை தமிழ்நாடு அரசு அல்லது இந்து அறநிலையத்துறை ஏற்றிவிட்டது. சம்பந்தமே இல்லாமல் ஒரு தூணை காட்டி இதுதான் தீபத்தூண், இங்கேதான் நாங்கள் தீபம் ஏற்றுவோம் என்ற ஒரு பிரச்சனையை எழுப்பி மதவெறியை தூண்டி ஒரு இளைஞனின் உயிரை பறித்திருக்கிறது சங்க பரிவார கும்பல். இதற்கு பாஜகவும் ஆர்எஸ்எஸும் இதர சங் பரிவார அமைப்புகளும் தான் பொறுப்பேற்க வேண்டும். அவருடைய குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும், அந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
அஹ் விஜய் வந்து திமுகவை நேரடியா விமர்சனம் பண்ற அளவுக்கு பாஜகவை வந்து அந்த மாதிரி பண்ணாம பேசியிருக்காரு நேத்து கூட. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அதிமுக விமர்சனம் பண்றது.
பண்றது இல்ல.
அவருக்கு கொடுக்கப்பட்ட செயல் திட்டத்தை அவர் நடைமுறைப்படுத்துகிறார். அவர் தான் வந்து கட்சியை வளர்க்க வேண்டும், தான் முதல்வராக வேண்டும் என்பதை விட திமுகவுக்கு எதிரான அவதூறுகளை பரப்ப வேண்டும், பகையை மூட்ட வேண்டும், மக்களிடத்திலே வெறுப்பை வளர்க்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிற செயல் திட்டமாக தெரிகிறது. அவர் தொடங்கிய நாளிலிருந்து இந்த நாள் வரையில் அந்த ஒன்றை மட்டுமே செயல் திட்டமாக கொண்டிருக்கிறார். அவர் என்ன செய்ய போகிறார், அவர் ஆட்சிக்கு வந்தால் என்ன வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரப்போகிறார், எப்படி ஊழலை ஒழிக்கப் போகிறார், எப்படி மது மற்றும் போதைப் பொருள்களை சுத்தமாக துடைத்தெறியப் போகிறார், எப்படி அனைவருக்கும் வேலைவாய்ப்பை வழங்கப் போகிறார், எப்படி கல்வியை மேம்படுத்தப் போகிறார், எப்படி தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை உயர்த்தப் போகிறார் என்றெல்லாம் ஒரு நாளும் பேசவில்லை. எந்நேரமும் எப்போதும் திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு என்பதே விஜய் என்பதாக இருக்கிறது. Vijay is equal to திமுக வெறுப்பு என்கிற நிலைதான் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், விசிக சார்பில் தேர்தல் அறிக்கை, திட்ட அறிக்கை தயாரிக்கிற குழு ஏதாவது அமைச்சிருக்கு தேர்தல் வாக்குறுதி?
நாங்கள் நீண்ட காலமாக கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கையிலே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்களை தொகுதி வாரியாக நாங்கள் நியமிக்க இருக்கிறோம். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு இது ஒரு புது முயற்சி. அதாவது தேர்தல் எல்லைகளை தேர்தல் எல்லைகளை அடிப்படையாக கொண்டு மாவட்ட எல்லைகளை வரையறுக்கிறோம். இதுவரை ரெவன்யூ மாவட்டங்களை கட்சி மாவட்டங்களாக பிரிப்பது வழக்கம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் ஆணையம் எப்படி தொகுதிகளை வரையறை செய்திருக்கிறதோ, எல்லைகளை வரையறை செய்திருக்கிறதோ, அந்த சட்டமன்ற தொகுதி எல்லைகளை அடிப்படையாக கொண்டு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், அவர்கள் தொகுதி மாவட்ட செயலாளர்கள் என்று அழைக்கப்படும் வகையில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மாவட்ட செயலாளர்களை இரண்டொரு நாட்களில் நான் அறிவிக்க இருக்கிறேன். அதன் பின்னர் தான் தேர்தல் தொடர்பான வேலை திட்டங்களில் கவனம் செலுத்துவோம்.
வால்பாறை அடுத்த வெள்ளமலை பகுதியில் பிரதான சுரங்கப்பாதை புனரமைப்பு பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான வெள்ளமலை டனல் பகுதியில் தற்போது பொதுப்பணித்துறை சார்பாக சுமார் ஐந்து கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமான நடைபாதை, பாலம், சுற்றுப்புற தடுப்பு சுவர் உள்ளிட்ட பணிகள் சுற்றுலா பயணிகளின் நலனை கருத்தில் கொண்டு பொழுதுபோக்கும் வகையில் பணிகள் துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த சுரங்கமானது எட்டு கிலோமீட்டர் குகை வழிச்சாலை மழைக்காலங்களில் ஆர்ப்பரித்து வரும் தண்ணீரின் அழகை பார்ப்பதற்காகவே ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். சுற்றுலா பயணிகளுக்கு சென்று வர போதிய சாலை வசதி இல்லாமல் புதர் மண்டி காணப்பட்டது. தற்போது பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்வதற்கு வசதியாக பராமரிப்பு பணிகள் தீவிரமாக நடைபெறுவதால் இன்னும் இரண்டு மாதங்களில் பணிகள் நிறைவு பெறும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் உடைமாற்றும் அறை மற்றும் கழிப்பிடங்கள் உள்பட அத்தியாவசிய வசதிகள் அமைத்து தர வேண்டும் என்றும் சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.